தவேக கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல, தேர்தல் ஆணையம் உத்தரவு. அதிர்ச்சியில் Vijay. நடிகர் Vijay யின் தமிழக வெற்றி கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என இந்திய தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கு. தவேக அங்கீகரிக்கப்படாத கட்சி, அதன் அங்கீகாரத்தை ரத்து செய்யக்கூட முடியாது என தேர்தல் ஆணையம் வாதம் வச்சிருக்கு. தவேக அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கில் தமிழக அரசு டிஜிபி பதில் தர ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. மேலும் ரோடு ஷோ நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்க கோரிய அனைத்து வழக்குகளையும் ஒரே அமர்வு விசாரிக்கும் என்றும் தலைமை நீதிபதி அமர்வு தெரிவிச்சிருக்கு. மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் என 41 பேர் பலியாகி இருக்காங்க. அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு பெண்கள், குழந்தைகள் என கூட்டம் கூட்டுவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், தேர்தல் நடத்தை விதிகளுக்கு முரணானது என தெரிவிக்கப்பட்டது. குழந்தைகளை அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவதை தடை செய்து மும்பை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சட்ட விதிகளை மீறும் அரசியல் கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் வழங்கியிருக்கு. சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்யலாம் என உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் உத்தரவிட்டிருக்கிறது என மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. Vijay மற்றும் தவேக கட்சியின் அஜாக்கிரதையாலையும் முறையான திட்டமிடல் இல்லாததாலும் கரூரில் நெரிசல் சம்பவம் ஏற்பட்டு உயிர் பலி நேர்ந்தது. ஆனால் இந்த சம்பவம் தொடர்பான வழக்கில் Vijay பெயரை சேர்க்காமல் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சட்டத்தின் பிடியில் இருந்து எளிதில் தப்பிக்கும் வகையில் சாதாரண பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது என மனுவில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இந்த வழக்கு முடியும் வரை எந்த அரசியல் கட்சிக்கும் ரோடு ஷோ கூட்டங்கள் நடத்த அனுமதி கூடாது என டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும். அரசியல் கட்சிகளின் கூட்டங்களில் பெண்கள், குழந்தைகளை ஈடுபடுத்த தடை விதிக்கும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட விதிகளை கண்டிப்புடன் பின்பற்ற உத்தரவிட வேண்டும். இந்த விதிகளை மீறிய தவேகவின் அங்கீகாரத்தை ரத்து செய்து தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடப்பட்டிருக்கு. மேலும் கரூர் சம்பவம் தொடர்பாக Vijay மற்றும் தவேகவினர் அவர்கள் மீது சிறார் நீதி சட்டம், குழந்தைகள் தொழிலாளர் தடை சட்டம் பிரிவுகளுக்கு கீழ் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும். உயிர் இழந்தவர்களுக்கு குறைந்தது தலா 1 கோடி இழப்பீடு வழங்க தவேக தலைவர் Vijayக்கு உத்தரவிட வேண்டும் என மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு.
இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி ஜி. அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தபோது, தமிழக வெற்றி கழகம் கட்சி அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதால் அந்த கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்ப முடியாது என தேர்தல் ஆணையம் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மனுவுக்கு பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கும் காவல்துறை டிஜிபிக்கும் உத்தரவிட்ட நீதிபதிகள், மனுவில் எழுப்பப்பட்டுள்ள சில கோரிக்கைகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குடன் தொடர்புடையதாகவும், சில கோரிக்கைகள் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பாக உள்ளதாகவும், உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பான வழக்கை விசாரிக்க அமைக்கப்பட்ட உள்ள சிறப்பு அமர்வு முன்பு இந்த மனுவை விசாரணைக்கு பட்டியலிட வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருக்கு. மேலும் கரூர் துயர சம்பவத்தை சுட்டிக்காட்டி அரசியல் கட்சிகளின் ரோடு ஷோ நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையும் ஒரே அமர்வு விசாரிக்கும் என்றும் தலைமை நீதிபதி அமர்வு தெரிவிச்சிருக்கு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க.